ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 122. நான் நேற்று பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுட்டு கெஸ்ஸிங் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எப்போவுமே வீடியோ கொடுக்கும்போது எழுதிட்டே இருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா நேற்று கெஸ்ஸிங் கொடுத்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். பண்ணும்போது டபுள்ஸ் வரணும்னு சொன்னேன். ஆனால் எழுத இடம் இல்லை, அப்படியே சொல்லிட்டேன். எழுத எழுத கொடுத்துருந்தா இந்த 2 டிஜிட் கொடுக்காம பிசி டபுள்ஸ் எழுதி கொடுத்துருப்பேன். ஏன்னா அது பார்க்கும்போது தான் இங்கே 733 44 அப்படின்னா டபுள்ஸ்க்கு ஸ்ட்ராங்காக இருக்குது சொல்லி கொடுத்தேன். டபுள்ஸ் பாஸ் ஆகிடுச்சு, மற்றதெல்லாம் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்னைக்கு ஹெவி லாஸ். 31, சாரி 1ஆம் தேதி 1/12/25 பிடி பாகியமுத்ரா 031 Mr. Thozha. A board பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 9 7, B board 6 7, C board 2 7, all board 7. 2 digit ABC 2 digit 67 76 62 26 72 27 77 1 2 3 ஜோடி ஒரு சிங்கிள். சிம்பிளாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் போர்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ABC 3 digit 962 67 72 77 762 67 72 77. Box ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். இந்த 777 மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. All the best, good luck. Diamonds member post பாருங்கள்.